தேடுகிறேன்.
உக்கால போய் வாங்கிட்டானா?
கோவிந்தா
சூத்து போய்க்கிறாப்பா.
எங்க சிக்னல்? அங்கன சிக்னல் காமிச்சு.
வாழ்ந்த பெண் ஒருத்தி.
ஏய் ஏதோ
அத பாருங்க, மேலே பாருங்க,
எதா எதா
ஏதாடி ஏதோ
மேல வர பாருங்க, மேலே
எதா எதா
ஏதோ வராங்க.
பாருங்க.
எதா எதா
ஏதாடி ஏதோ
தெரியாதா? என்னது? பூம்பும் மாடு. பூம்பும் மாடு. ஏழு மலையான வெங்கட பரமான கோவிந்தா கோவிந்தா. ஏண்டா ராமா, உனக்கு வக்கீல கொடுப்பாங்களாடா? கொடுப்பாங்களா? உனக்கு வக்கீல கொடுப்பாங்களா? இல்ல சூத்துக்கு போட்டு உக்காருவாங்களா? சூப்பர் வருமானம் இது போதும்.
ஐயாவுக்கு ஆசீர்வாதம் பண்ண பொங்கல் நல்லா போகணும்னு சொல்லிட்டுறா.
நல்லா போன பொங்கலுக்கு ஆசீர்வாதம் வாங்கி போனா கீ குனி கீ குனி
ஆசீர்வாதம் பண்ணுறா. கீழே குடினா.
போயிட. ஆசீர்வாதம் வாங்கிக்கடா, ஆசீர்வாதம் வாங்கிக்கடா. நல்லா இரு, நல்லா படிப்பு வரும்போ. ஒரு அமுங்க தான் லபாக்குல அடிக்குது பாரு. அது நம்மளால தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூக்கணும்னு அங்க ஆறுனு சவுண்டு கேக்குது பாரு.
ஜாண்டி பகவாடி
அடா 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 அடா.
வடா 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 வடா.
என்னடி பேயி?
எங்கடா பார்த்தா?
விடு விடு விடு.
ஏய், அழகண்டால் அழகு, பேரழகு படைத்தவர்கள்.
ஏய் ஆ சூப்பர்.
ஏய், இவர்கள் யார்? எங்கிருந்து வந்தவர்கள்?
ஆமாம்.
இவர்கள் ஊர் என்ன, பேர் என்ன?
ஆ ஆ நீ போ பாபடி.
கேளு.
இறக்கத்திலே பட்ட ஜிலேபி நீதான் சூப்பராகிற. கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுக்க முடியும், கொடுக்கணும்.
யார் கொடுக்கணும்?
நீ தான்
ஏய், என்னடாச்சு?
பாபடி.
என்ன நாட்டியமா?
நாட்டியம் ஆட வேண்டும்.
யாருக்கிட்ட?
எங்க கிட்ட.
ஏய், எட்ற கைய மேல.
ஏய், நான் என்ன கை வைக்கிறேன்?
ஏய், யார் யார் உன் முன்னாடி நாட்டி ஆடணுன்ற கொடுத்தனா சரி, போட வந்து பாத்துக்கினேன்.
என்ன ஏங்க என்ன மொச்ச மொச்சம் நான் பேசுறாங்க? சும்மா சும்மா பேசுறாளா?
எங்க இவளுக்கு யாருக்கிற திமிரு? நான் மேல போடுவேன்.
பட்ட பட்டாவியம் போடு வாங்க. சும்மா
பாவி
எப்படியாப்பா இந்த மாதிரி அடிச்சாங்கன்னா பேச ஊர் பேர் சொல்லுவாளா?
வந்ததை வராத்த எதுக்கு அடிக்கிறீங்க?
இல்ல இந்த மாதிரி நான் இந்த மாதிரி அடிச்சுனா நானு.
யாரு வந்தே தெரியல,
ஏய், கேளு முறை கேளு.
மா நீ இருமா, கம்முன்னு இருமா. நான் கேக்குறேன்ல, உனக்கு என்ன அர்ஜென்ட்டுப்பா?
ஏய்,
ஏன் அர்ஜென்ட் பாடுறா?
கேளு.
பாபல
பாத்துக்கினே எனக்கு அப்படியே கெட்ட கோவம் வந்துடும்.
பாரு, நான் கேட்கிற கேள்விக்கு டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்லணும்.
என்ன டக்கு டக்கு டக்குன்னு
ஆமா பாரு, உன் பெயர் என்ன?
டக்கு டக்கு டக்கு.
அதையா காட்ட நானு யார் உன் பேரு? டக்கு டக்கா?
நீ தான் டக்கு டக்குன்னு சொன்ன.
ஏய், அதே சொன்ன பார், டக்கு டக்குன்னு சொல்லணும்.
ஏ இது பாரு, மரியாதை பேசு, பாடி போட்டுலாம் பேசக்கூடாது.
டக்கு டக்கு.
என்ன ஏது வாங்க போங்கன்னு பேச கத்துக்கோ.
பார், உன் பெயர் என்ன?
ஏன்
குசு விட்டாட வரக்கூடாது வாசனை, அந்த மாதிரி இருக்கணும். சரியா? அப்படி உன் பெயர் என்ன?
ஏன் பையன்
டக்கு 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 டக்குன்னு பயமூட் பயமூட். நீ போ. ஏ அக்கா, நீ வா, நீ வா.
என்னடா
ஏய் உக்காடா. ஏண்டா உக்கா வாடா.
ஏ அக்காடா, கம்மா கம்மா கடா.
என்னடா வாய் மூடிட்டு தொடாத பேசு.
பார், உன்னை நான் அடிக்க மாட்டேன். டேய், தொட்டால் பீ மலரும், தொடாமல் ஆபரேட்டர் உன் அம்மால
அவன் எங்க போயிட்டான்டா?
வீட்டுக்கு தாண்டா இங்க வா. நான் கேட்கற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
என்னடா கேட்க போற? என்ன நீ
உன் பெயர் என்ன?
என்ன
அப்படி சொல்லணும்.
சொல்லு.
உன் பெயர் என்ன?
என் பேர்
I'm out.
ஏய் வாங்க.
இந்நேரம் சொல்லிட்டு இருப்பான், இந்நேரம் சொல்லிட்டு இருப்பான்.
என்ன
எனக்கு இதுதானே உன் மேல பிடிக்காது.
ஏய் வாங்க.
நான் பேர் கரெக்டா கேட்கும் போது என்ன சொல்ற நேரத்துக்கு வந்தாவோ சூப்பரா கேட்டேன்.
பேரை கேட்டியா? அவளுடைய பெயர் என்ன? அதை விட்டு உன் பெயர் என்ன?
என் பேரு பூ,
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரு பூ,
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரு பூ. பேர் சொல்றதுன்னு நான் சொன்னா படிச்சேன்.
கேட்டல பேசுறதுக்கு முன்னாடி அடிச்சா
அடிக்கூடாதா?
டேய் வாங்கடா, நீங்க ரெண்டு பேரும்
சொல்லுமா.
வாங்கடா.
வாங்கடா.
வாங்கடா. இரு,
இருடா, அவசரப்படாத.
மரியாதை கொடுத்து மரியாதை
ஆரம்பத்தில் எடுக்காத சாமான்.
ஆமா ஆமா, எங்க பேரு கேக்குறியே, எங்க பேரு கேட்டனா வேற புடுங்க பாரு.
வாங்கிக்கோங்க.
நம்மள வேறெல்லாம் புடம் வேணாம், தேய்ச்சி புட்டா கலரி விட்டு போயின்னு வந்துடுறோம்.
இல்ல ஏரி வழி கட்ட போட போறியா?
வரியா ஏறி வேலைக்கு உம்மளை குமுறு கஞ்சி தான்.
ஆமா ஆமா,
வாங்க. எங்களை யாருன்னு கேக்குறேன் முன்ன நீங்க யாரு?
முதல்ல நீங்க
நான் யார் தெரியுமா?
சிவசங் சொல்லு.
நான் யார் தெரியுமா?
சொல்லு.
சாமி, நான் பேர் கட்டு உனக்கு.
சொல்லு.
யார் தெரியுமா?
யாரு?
சிவசங்கராபுரி கோட்டை ஆள கூடிய சாமியா பேர் என்ன?
கூடிய
ஜெயமதாசுரன்.
ஜெய். என்ன பேரா?
ஜெயமதாசுரன்.
அடிப்படி ஓடுமா. ஜெய் ஜெய் ஜெய்
ஜெயமதாசுரன்.
ஜெய். என்ன பேரா? என் வாயில நோய் மாட்டுதுங்க.
ஜெயமதாசுரன்.
ஜெயமகா சூரன் வந்துச்சு பத்தியா? கரெக்டா வந்துடும்.
ஆமா,
சரி, வந்த காரணம் என்ன?
சாமியா வந்தக்காரன் சொல்லு.
ஏய் வந்த கால்வை கட்டும். நீங்கள் யார்? எங்கிருந்து? உங்கள் ஊர் என்ன? பேர் என்ன சொல்லு.
ஊரு பேர்லாம் சொல்ல முடியாது.
ஏன்
மரியாதை வை விடுங்க, நாங்க வீட்டுக்கு போகணும்.
ஏய்
ஏய், பை விடுறதுக்கு வந்துக்கிறோம். நாங்களே வர்ற விடுறதுக்கு தான் வந்துக்கிறோம்.
ஏய், பொட்ட மட்டையா பேசுற, பட்ட மட்டை வீங்க போட பாத்துக்கினேரு.
என்னடா வர்றதுக்கு
சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாது.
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 அடி முடியாது முடியாது. முடியாது.
யாரும் இல்லை.
மதுவா தான் கம்முன்னு கட்டணும்னா கோபுரம் பண்ணு.
அமைதியெல்லாம் உலகத்திலே ஆண்டவனை தேடுகிறேன்.
தம்பி ஆரம்பிக்கும் போது அம்மா பண்ணிடியா ஆரம்பிச்சு பண்ண போது நாடகம்.
அமைதியெல்லாம் உலகத்திலே
சாமியா சாமியா
தவறென்ன செய்தேன் தலைவா, இந்த தவறுக்கு நீதான் இறைவா. அமைதியில்லா உலகத்திலே
என்ன உங்க அம்மா பேசிங்
உள்ளத்தில் இருந்திட்ட போது உறவே என்பது யாரு? அமைதியில்லா உலகத்திலே தவணை தேடுகிறேன். என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை. நான் ஆண்டவனை தேடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
உக்கால போய் வாங்கிட்டான்.
ஏ ராமா கோவிந்தா எல்லாத்த கோவிந்தா
சூத்து பைக்கிறாப்பா.
எங்க சிக்னல்? அங்கதான் சிக்னல் காட்டு.
பேர் சொல்ல சொன்னான்.
ஏண்டி
நான் நாலு பண்ணு மற்றவனுக்கு கிடைக்கிறது நம்ம கிடைக்கலையேன்னு தயவு செய்து பொறா மட்டும் படாது.
ஏய் ஏண்டா
உங்க அம்மா பெத்த உன்னை ராவு காலத்துல பெத்து போட்டுக்கிறான் உன்னை. முகமா அது நல்லா புது வீட்டுல வைக்கிற பூசணியை போல இருக்குது பாரு. அந்த முகத்தை எவனா சீண்டு வாழா உன்ன இல்ல சீண்டு வாழான்னு கேக்குறேன்.
அப்ப என்னதான் செய்யணும்?
மயிர புடுங்கணும். பொம்மையாட்டி ஏறுங்க அடிக்காத.
15 வருஷமா ஏமாத்தினது தேவடியா பையன் எங்க வாங்க உக்கால பொங்கல் போனஸ் ஓனர் கொடுத்துக்கிறாரு.
ஏன் சொல்லி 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 சொல்லி
ஒரு பொம்மையாட்டி ஏறுங்க. நீ என்ன அடிக்கிறியா அடி, ஆனா இவன் எதிர்க்கோ பொம்மையாட்டி எதிர்க்க அடிக்காத.
ஏன் எப்படி
காரி துப்பாளுங்கோ தான் துப்பாளுங்க. போதும் நான் போதும்
மாட்டையா?
தடியா.
ஏய் அடவே நீங்கள்
ம் ம்
சாமா அடி வாங்க போதுடா.
ஒண்ணு இல்லை, ஜாக்கி நல்லா பார்த்தா.
ஏய் நீங்கள் யார்? எங்கிருந்து வந்தவர்கள்? உங்களுடைய ஊர் என்ன, பேர் என்ன சொல்லிதான் விட்டு விடுகிறேன்.
யாரடி ஊரடி?
ஏண்டி ஊரடி.
ஓ இது ஒண்ணு இல்ல, வாங்க.
ஓ
என்ன சாமி
இதெல்லாம் ஒரு ஒரு ரகம்டா. இது ரகம்.
எப்படி சொல்ற?
அது வந்து மண் அடிக்கிற டாரஸ், மண் அடிக்கிற டாரஸ்.
ஆராசு. ஆமா,
அது வந்து ஸ்லிப்பர் கோச்சு.
ஸ்லிப்பர் கோச்சு.
அது ஸ்லிப்பர் கோச்சு.
ஆ ஆ
இது நம்மள கண்டெய்னர். இது அது கண்டெய்னர்.
இது கண்டெய்னர். அண்ணாண்டா
அது மாறுவது 800. அது அதுல ரெண்டு பேருக்கு மேல ஏற முடியாது.
800. தலா இது தலா லோடு வண்டியா?
அது லோடு வண்டிப்பா. லோடு பேசஞ்சர் கிடையாது, அது லோடு. ஆஹா, இதை பார்த்துமா தெரியல.
ஏய்
ஒரு ஒரு தினுசு இன்னத்துல
உங்களை கையெழுத்து குமரி எங்களை வழி விட்டு
அடிக்காதீங்க இருங்க.
அடிக்காதீங்க.
பேர சொல்லுகிறேன்.
ஒரு பொம்மையாட்டி அடிக்கிறவன் ஆம்பளையா?
அப்ப நான் என்ன பொட்டையா?
அது நீ தான் சொல்லிக்கிற, நானா சொல்லிக்கிறேன்.
யோ, நாங்க தேவலோகத்தில் ஆடக்கூடிய ஆரம்பை மரியாதை கெட்டுக்காய.
செல்போன்லாம் பேசக்கூடாது.
தேவலோகத்தில் ஆட்சி மாறி பெண்கள் அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை.
ஓ, நீங்க தான் திலோர் திம்மையா?
அடடே, அரம்பை ஊர்வசி மேனகை துலர்ந்தமன் சொல்லக்கூடிய நாட்டியமாளர்கள்.
ஆமா.
அடடே, இதுல யாரு ஊர்வசி?
ஊர்வசி என்னத்து கத்தி கிடக்குறீங்க?
ஏய்
பக்கத்துல இருக்கிறவங்களாம் கேக்குமா? என்னத்து கட்டி என்னத்த பண்ண போறீங்க? எங்களை கலாச்சி என்ன பண்ண போற? பொழுது வெஞ்சா பணம் வாங்கி போக போறோம்.
ஏய் ஊர்வசி, தேவ சபையிலே நாட்டியமாடக்கூடியவர். தேவையா
ஓ silent silent.
Silence, silence,
மாட்டாங்கடா, ஏழுல ஒரு 4 பேர் உட்காந்து அடங்கவே அடங்காதீங்க.
இவள் யார்? ஊர்வசி.
ஆமா.
ஊர்வசி என்று சொல்லக்கூடியவர்.
ஏய்
இவள் எப்பேற்பட்டவர்? தேவ சபையிலே நாட்டியத்திலே பெயர் பெற்றவர், அழகிலே சிறந்தவர்.
ஏய், நாட்டியத்திலே பேர் பெற்றவள். ஆமாம்.
இவர் ஒரு நேரத்திலே என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் சொல்லு.
தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன், கிளை போன்ற அசுரகுலத்திலே பிறந்தவர்கள், பகலவன் கோட்டாடக்கூடிய பைரவன் மணிகண்டன் சொல்லக்கூடியவர்.
ஏய் ஏய், ஆமாங்க.
அதிலே பைரவன் தவம் புரிந்தான்.
ஏய் ஏய் ஏய்
ஈஸ்வரர் கோரி கருதவத்தில் தவம் பெற்று பலத்த பலவன் தவத்தில் அமர்ந்தான். அப்படி அவன் தவத்தை கலைக்க ஓடி வந்தான்.
ஏய்
அப்படி அவன் தவத்தை கலைக்க ஓடி வந்த நேரத்திலே அவன் தவத்தை கலைக்க முடியவில்லை.
ஏய் ஏய்
அவளை ஆடிய பாடிய அழகை காட்டினான்.
ஏய்,
அதற்கு மதிமழங்கவில்லை பைரவன்.
ஆமா.
ஆகையால் அவனுடைய மகன் மணிகண்டன் என்ன செய்தான்? இவளை அடித்து சாட்டை கொண்டு வேட்டையாடி பாதாள சிறை வைத்தான்.
ஏய், பாதாள சிறை.
ஆம், அப்படி பாதாள சிறை வைத்த நேரத்திலே இந்த ஊர்வசியை ஒரு நேரத்திலே அவனுடைய மகள் மகேஸ்வரிக்கு பிறந்தநாள் விழா, பிறந்தநாள் சலே சலே
ஏய் ஏய் ஏய், ஆ, சைலன்ஸ்.
silence, silence.
ஏய்
ஏ சொல்லுங்க.
அப்படி பிறந்தநாள் விழாவிலே தேவர் மூவர் அனைவரும் அங்கு கூடினார்கள்.
ஏ ஏய் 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 ஏய், ஆமா.
அந்த கூடிய இடத்திலே அந்த பிறந்தநாள் விழாவிலே இவர்கள் அழைத்தார்கள். அழைத்து என்ன செய்தார்கள்? நாட்டியமாட சொன்னார்கள். நாட்டியமாட மறுத்தார்.
ஏய் ஏய் ஏய்,
ஆகையால் என்னது, நாட்டியமாட மறுத்தால் அங்கு இருந்த அனைவரையும் கேட்டார், யார் என்று, யார் என்று சொல்ல மறுத்து விட்டார்.
ஆ, அதானே.
பிறகு அங்கே தப்பித்து ஓடினார்.
ஏய் ஏய்,
ஓடி இவனை விடவில்லை. இவளை சட்டை கொண்டு வேட்டையாடி இவளை பெயர் ஊரை கேட்டார்கள்.
அதானே.
இருவரை சொல்லாமல் மறுத்து விட்டார்.
ஏய்
அப்படி மறுத்து ஓடி வந்து ஒருவன் தடுத்து இவனை காப்பாற்றி பிறகு தேவலோகம் வழி அனுப்பி வைத்தார்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி பட்டவளங்க இவளங்க.
ஏய், வா வா வா, வந்து வா.
ஏய், தேவசபையில் ஆடுவாங்க.
அடா நல்லா அருமையா வந்து பாரு. ஒரு பொம்பளைனாக்கா கண்ணாங்கி சேலையை கண்ணு காட்டாரு ஏத்தி கட்டி முன்னானியை இடுப்பில் துருவி முக நிறைய மஞ்சள் பூசி நெத்தி நிறைய பொட்டு வச்சு மண்டையில கொண்டைய போட்டு கொண்ட நிறைய பூ வச்சு குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிறவ தான் பொம்பளை. இந்த பஜார் பஸ்ல பாரு, இது புடவை எடுத்து வீட்டுல பெருக்கிற பொம்பளை கிடையாது. புடவை முந்தானில பஜார் பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கிற பொம்பளை இது. ஒரு அடக்கம் ஒடுக்கம் இல்லாம முந்தானி எங்க பாத்தியா பாத்தியா என்ன பண்ணிக்கிறாங்க?
இருடா இருடா இருடா, அவசரப்படாத.
போடா.
முன்னாடி இது
ஏய் போடு
அதேதான் அதேதான் சேலை அது தெரியாதா? சேலை சேலை அது தெரியாது. சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலரு சிங்குச்சா. காலை தூக்காத, ஏய் உம்மால காலை தூக்காத.
அதெல்லாம் போனா போட்டுண்டா. மதிக்கிறியா மதிக்கிறியா? சொல் பேச்ச கேக்குறியா? நீ ஒன்னா கேக்குறீங்க.
ஏய் வாங்கடி.
ஏய் ஆ
வாங்கடி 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 வாங்கடி
சரி, போனது போகட்டும்.
சரி விடுங்க.
தேவசபையில் ஆடுவர்களே நாட்டியம்,
நாட்டியம்
நாட்டியா
அந்த நாட்டியத்தை என் கண் முன்னே ஆட வேண்டும்.
இதோடி
கேட்டிய கதைய
தேவசபையை ஆடக்கூடிய நாட்டியத்தை உன்னுடைய முன்னாடி நாங்க ஆட வேண்டுமா? தேவசபையை மட்டும் எங்களுடைய கால்கள் நாட்டியம் ஆடும்.
ஏன் எங்க ஆடினாக்கா உங்க குஷ்டம் குச்சி போடுமா?
கண்டா முன்னாடி எங்க மேல நாட்டியம் ஆட முடியாது.
ஆட முடியாது முடியாதா? அடி மேல அடி அடிச்சு அடி நவுருடி.
தேவசபையில் ஆடினா மட்டும்தான் உங்க கால் ஆடும், இல்லைன்னா இங்க உங்க காலு
ஐயோ அடிக்கிற பாட்டு
ஆடாது.
இருங்க, நாட்டியம் ஆட வேண்டும்.
ஏய்,
இவ்வளவுதானே? வாங்க, நீங்க வாங்க.
என்ன?
கெட்ட வாங்க.
நீ வாடா. அதோ பாருங்க,
தூரமா
யாரு?
தூரமா பாருங்க.
அதோ ஒரு பெண் வர பாருங்க.
ஏய், இவளங்களை நம்ப முடியாது.
யா
சரி, இந்தா
இவளங்களை போல
இது என்ன நான் புடிச்சுக்கிறேன், புடவை நான் புடிச்சுக்கிறேன்.
நம்பிக்கை இல்ல.
ஏ குடு, முந்தானி குடு, உன் முந்தானி குடு, உன் முந்தானி குடு.
நம்பிக்கை இல்லைன்னு சொல்றியே.
விடுங்க.
ஏய் ஏய் சரி விடு விடு, நீ கோவப்படுற.
எடுத்து பாருங்க.
எங்கடி?
இருந்தாலும் எங்களை விட அழகா வாழ்ந்த பெண் ஒருத்தி.
ஏய், ஏதோ
அதோ பாருங்க, மேலே பாருங்க,
எதா எதா
ஏதாடி ஏதோ
மேல வர பாருங்க, மேலே
எதா எதா
ஏதோ வராங்க.
பாருங்க.
எதா எதா
ஏதாடி ஏதோ
சிஷ்யா
வா தெரியாதா?
தெரிதா?
தெரியல.
ஏய், என்னுடைய ஞான கண்ணுக்கே தெரியல, அவன் பூனை கண்ணு எப்படி தெரிய போகுது?
வா தெரியல, இது யாருன்னு தெரியலையா? அடா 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 அடா,
என்னடா இது? என்னடா இது?
சூப்பர். இதுதான் நான் ஆசைப்பட்டேன்.
என்னது என்னடா இது?
தெரியாதா?
என்னது?
பூம்பும் மாடு.
பூம்பும்மா.
ஏழு மலையான வெங்கட பெருமான கோவிந்தா கோவிந்தா. ஏண்டா ராமா, உனக்கு வக்கீல கொடுப்பாங்களாடா? கொடுப்பாங்களா? உனக்கு வக்கீல கொடுப்பாங்களா? இல்ல சூத்துக்கு போட்டு உக்காருவாங்களா? சூப்பர் வருமானம் இது போதும்.
ஐயாவுக்கு ஆசீர்வாதம் பண்ண பொங்கல் நல்லா போகணும்னு சொல்லிட்டுறா.
நல்லா போன பொங்கலுக்கு ஆசீர்வாதம் வாங்கி போனா கீ குனி கீ குனி ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் பண்றா. கீழே குனினா
ஏழு மலையான பூமட்டுக்காரன் வந்துடுறங்கம்மா, படி அரிசி காப்படி அரிசி இந்த போடுங்கம்மா, ஆசீர்வாதம் வாங்கிக்கடா.
வாங்க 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 போடு ராஜா, ஆசீர்வாதம் வாங்கிக்கடா. மாடு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுண்டா ராஜா, நல்லா படிப்பு வரும், நல்ல புத்தி வரும்டா ராஜா. சிரிச்சு கிடக்குறான் பாடுறா.
நல்ல மாடுடா, நல்ல மாடு, ராசியான மாடுடா அதுக்கு.
ஆசீர்வாதம் வாங்க. ஒத்த மாடா இது? என்ன சேங்கடா கிடையாரியா?
ஏ கடா மாடுடா, ஏ ஒதுக்கி போரு.
கெடா மாடு. சேங்கடு சேங்கடு சேங்கடு.
உனக்கு சிம்ரன் ஓணுமாடா?
சிம்மரன் வேணாம், சிம்ரன் வேணாவா?
வேணாவா? உனக்கு குசுபு ஓணுமாடா?
டேய் புஷ்புடா, அது வேணாம்.
குசுபு வேணாவா? உனக்கு நயன்தாரா ஓணுமாடா?
அட நயனு நயன்தாரா தானே ஒண்ணு உனக்கு.
நயன்தாரா காக்கரா ஏழு மலையான நம்ம எங்க போய் புடிச்சுன்னு வர்றது? என் மாட்டுக்கு நயன்தாரா ஓணுமாடா உனக்கு?
டேய் துண்டை என்ன எடுத்து போடுறவங்க போட்டு வசூல் பண்ணிப்பாங்க. எப்பா ராஜா, மணப்பாறை மாடு கட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு,
கண்ணே.
வா வா have have have
போட்டு பாடுபடி செல்ல கண்ணு.
வா வா ஹாவ். போடுடா, ஆசீர்வாதம் வாங்கிக்கடா, டேய் ஆசீர்வாதம் வாங்கிக்கடா. நல்லா இருக்கும், நல்லா படிப்பு வரும்போ.
ஆத்தூரு கிச்சிலி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சி
ஹாவ் have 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 have.
Scanner இருக்குதா?
கடா மாடு கோவம் வரும்.
ஸ்கேனர் இருக்குதா?
போட்டு பாடுபடி
ஆறு மாடு கட்டி
வாங்கடா, போடுங்க, ஆசீர்வாதம் வாங்க வாங்க. மாடு கிட்ட
கருத நல்லா விளைய வச்சு
வாங்கம்மா, ஆசீர்வாதம் வாங்கி போங்க. மாடு கிட்ட நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு படி அரிசி எடுத்தாங்க, படி அரிசி.
அத்து வருத்தி அறுத்து போடு செல்ல கண்ணு.
ஹாவ் have have have. மாடு கோவம் வரும்டா, கம்முன்னு.
பொதிக வேட்டி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே,
Have have have.
பொதிகை ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே.
ஏண்டா ராமா, இன்னைக்கு
ஏப்பா இது பூம் மாடு, பெருமாள் மாடு ராஜா, பெருமாள் மாடு.
பூமு மாடுப்பா. ராமா
அது ஏன்னா வக்கீல் புண்ணாக்கு வாங்கி போறதுக்கு உங்க தான தர்மம் கேட்டாங்க, இந்த மாட்டை வேலை பேச கேக்குறாங்க.
அதை வித்து போட்டுடுற.
என்ன பண்ணுவீங்க?
ஒரு 45,000 நீ சைலன். ஒரு 45,000 கொடுத்து கூத்து வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க?
ஏன்
நாடகம் பார்க்கணும், எல்லாம் சந்தோஷமா, எல்லாம் அண்ணன் தம்பியா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நல்லா சந்தோஷமா இருக்கிறது, ஒரு நாள் சந்தோஷமா இருக்கணும் பாக்குறாங்க. என்ன ராமா, கூத்து பார்க்காத கையிலான மத்தியானி போடுறாங்களா, அதெல்லாம் பத்துமாடா? பத்தாதா? பத்தாதான். யாருக்குமே மத்தானி பத்தாதான். யார மத்தானி பத்துமா? பத்தாதான் மொத்த பேரு. சரி, நம்ம வீட்டுக்கு போலாமாடா?
போலாமாடா ராஜா?
நல்ல பொண்ணு இருக்கா பார்த்து உனக்கு கட்டி வைக்கிறேன், வாடா பா ராமா, ஏந்து வாடா. ஓ கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமா.
ஏய் வா இங்க.
சாமியா, சும்மா நேரம் நீயா குஞ்சிருந்தா? அட பாயினா பூமு நினைச்சு பாட்டு பண்ணி வசூல்லாம் பண்ணி வச்சுக்கிறப்பா.
ஏய்
பெருமாள்
என்ன சாமி?
என்னை பார்த்தா நான் பூம்பு மாடு மேல உனக்கு
மாடு, பெருமாள் மாடு.
பெருமாள் மாடு மாதிரி
மாட்டாங்க.
சரி, நாங்க தான் புடவை போட்டு குனிய வச்சு ஏண்டா ராமான்றோமே, ஒரு வார்த்தை நீ சொல்லக்கூடாது நீ.
சாமியா.
டேய், நீங்க பாட்டு பாட ஆரம்பிச்சீங்க, அப்புறம் நான் என்ன பண்றது?
என்ன பண்றது? பின்னால போய் எதை பண்ணிட்டு வரத்தானே.
டேய் மடையா, அவர்களை ஏமாத்தி விட்டு சென்று விட்டார்கள்.
ஆமா,
எங்க போயிருப்பாங்க?
எங்க போனாலும் ஐயா
தேவலோகம்.
அதான்.
அரை குறை ஆடைகளோடு இங்கதான் எங்க இருப்பாளுங்க. வந்த வேலை தேவன் சந்திப்பது போ.